டிசம்பர் மாதம் சமரசம் மாதம். நாற்பத்தி ஆறு ஆண்டுகளை கடந்து இதழியல் பயணத்தில் முத்திரை பதித்த முன்னோடி இதழ். சிறப்பு சலுகை: டிசம்பர் மாதம் முழுவதும் ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூற்றி ஐம்பதுக்கு பதிலாக ரூபாய் நானூற்றி ஐம்பது மட்டுமே. விருப்பு வெறுப்பற்ற நேர்கொண்ட பார்வை, தேன் தமிழில் தீன் மணக்கும் திங்கள் இருமுறை இதழ். எல்லோருக்குமான இதழ், எல்லாம் நிறைந்த இதழ். சமரசம் மாதம் இருமுறை. Creative communication Chennai, account number மூன்று ஜீரோ ஏழு ஜீரோ அஞ்சு மூணு நாலு ஆறு ஜீரோ ஒன்று ஐந்து, State Bank of India, Jamalia branch, I F S C code S B I N zero zero one four six two three, G Pay number nine five double six one five three one four two. உங்கள் சந்தாக்களை செலுத்தி சமரசத்தை வலுப்படுத்துங்கள். ஆண்டுக்கு இருபத்தி நாலு இதழ்களை அஞ்சலில் பெறுங்கள். சமரசம் மாதமிருமுறை.